கொழும்புத்துறையிலே தும்பு கைத்தொழில் ஏறக்குறைய நூறு வருடங்களுக்கும் அதிகமாக இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஆழம் குறைந்த நன்கு உப்புச் செறிந்த கடல் வளம் இப்பிரதேசத்தின் வரப்பிரசாதம் எனலாம். தும்பு கைத்தொழில் சிறப்பான முறையில் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு மேற்படி கடலின் தன்மையை கூறுகின்றார்கள். கயிறு செய்வதற்கு பயன்படுத்தப்படும் தும்பை பெறுவதற்கு தென்னம்பொச்சு மட்டைகளை குறைந்தது ஆறு மாத காலம் கடலிலே புதைத்து வைக்கிறார்கள். இதனால் தான் கொழும்புத்துறை தும்பு சிறந்த தரமுடையதாகின்றது. உடன் உரித்த பொச்சு மட்டைகள் கடலுக்குள் குழி தோண்டி புதைத்து வைக்கப்படும். கொழும்புத்துறை கடல் மாசி மாதம் தொடக்கம் ஆடி மாதம் வரையும் நீர்மட்டம் குறைந்து காணப்படும். அவ்வேளையிலே கடலுக்குள் குழி தோண்டி மட்டையினை புதைத்து வைக்கின்றார்கள். கொழும்புத்துறை தும்பு கைத்தொழிலில் ஈடுபடும் குடும்பத்தினருக்கு மீன்பிடி துறைமுகத்தை அண்டிய கடல் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட அளவு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான எல்லைகள் குறிப்பிடப்பட்டு இருக்காது. ஆனால் ஒவ்வொருவரும் தமக்குரிய இடத்தினை நான்கு மூலைகளிலும் கற்களை நாட்டி தற்காலிகமாக அடையாளப்படுத்துவார். கரைப்பகுதியை அண்டிய கடல் பிரதேசம் யாழ் குடாநாட்டின் மழை வீழ்ச்சிக்கு அமைய முன் அரை ஆண்டு வற்றியும் பின் அரை ஆண்டு நீர்மட்டம் உயர்ந்தும் காணப்படும்.
மண்டாலும் விடணும். அந்த ம- தேங்காய் ஒரு தேங்காய் மட்டைன்ற, அதாவது ஒரு இளந்தேங்காய் ஆறு மாதத்தில் நனையிறதா இருந்தால் ஒரு முட்டுக்காய் தேங்காய் மட்டையாக இருக்கணும், இளம் மட்டையாக வெள்ளை மட்டையாக இருக்கணும். அந்த வெள்ளை மட்டைன்னு சொன்னால் ஆறு மாதத்தில் நனைஞ்சு அது எங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது.
கடல் வத்து காலத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒதுக்கப்பட்ட இடத்தில் குழி தோண்டி தென்னம் மட்டைகளை புதைப்பார்கள். புதைக்கும் போது பொச்சு பக்கம் மேலே பார்க்கும் வண்ணம் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக தேங்காய் மட்டையினை அடுக்கி நன்றாக அழுத்தி மேலே மண் போட்டு மூடுவார்கள். பொச்சு மட்டை ஒன்றோடு ஒன்று இறுகுவதற்காகவும் குழிகளிலே இருக்கும் கடல் நீர் வெளியேறுவதற்காகவும் நன்றாக அழுத்தி மேலே மண் போட்டு குழி மூடப்படும். குறைந்தது ஆறு மாத காலம் குழிக்குள் தேங்காய் மட்டை கடல் உப்பு நீரிலே நொதிப்படைந்து மட்டை நாராகி தும்பு நன்றாக இளகிவிடும்.
அந்த மட்டையை எடுத்து நாங்கள் கொண்டு வந்து அதை கிண்டி அதை புதைச்சி இப்போ இந்த அதுக்குள்ளே முதல் போட்டிருந்த மட்டையில எடுத்து தான் பிறகு அந்த இடத்துல இன்னொரு பகுதி மட்டையை போடுவோம். ஒரு அதாவது குறைஞ்சது ஒரு ஐம்பது தேங்காய் மட்டை போடுறோம்னா அதுக்குரிய கிடங்குல கிண்டி அதுக்கு இருக்கிற நல்ல ம முதத்தாட்ட மட்டையில எடுத்துக்கொண்டு அந்த மட்டையை போட்டு நாங்கள் அதை செய்து கொண்டு இருக்கிறோம்.
வெளியே எடுத்த பொச்சு மட்டையினை தமது வீட்டிற்கு எடுத்துச் சென்றதும் தும்பு பிரித்தெடுக்கும் அடுத்த கட்ட செயற்பாடு தொடங்கும். கடலில் இருந்து பொச்சு மட்டை வெளியே எடுத்து ஓர் இரு நாட்களுக்குள் செய்யப்பட வேண்டும். பொச்சு மட்டையில் இருக்கும் ஈரம் உலர்ந்து விட்டால் மட்டையிலிருந்து தும்பை பிரித்தெடுப்பது கடினமாகிவிடும். நிலத்தில் மரைக்குற்றியொன்றை வைத்து கடலில் இருந்து எடுத்த பொச்சு மட்டையினை ஒவ்வொன்றாக மரக்குற்றியின் மேல் வைத்து பிறிதொரு மரக்கட்டையினால் அடிக்கும் பொழுது பொச்சு மட்டையில் இருக்கும் மேற்பக்கம் இருக்கும் நார் உரிந்து சோத்தி விடுபட்டு தும்பு தனியாகிவிடும். அடுத்த தும்பினை தரம் பிரிக்கும் செயற்பாடு. சிறியதாயிருக்கும் தும்பினை தும்பு தடிக்கும், சற்று பெரியதாயிருக்கும் தும்பினை கயிறு செய்வதற்குமாக பிரித்து எடுப்பார்கள். தும்பினை கயிறாக மாற்றுவதற்கு மூன்று நபர்களும் இரண்டு பொறிகளும் தேவை. அந்த பொறிகளை கைத்து மெஷின் என்பர். கைத்து பொறி மூலம் தும்பு பின்னப்படும். பொறியில் ஓர் சக்கரமும் அதை சுற்றுவதற்கு ஓர் கைப்பிடியும் சில்லினை தாங்கி பிடிப்பதற்கு ஏற்ற அமைப்பும் காணப்படும். இருவர் பொறியில் இருக்கும் கொழுவியில் தும்பினை கொழுவி தொடர்ந்தும் தும்பினை விட்டுக்கொண்டு பின்பக்கமாக மெதுவாக நடந்து செல்வார்கள். தும்பினை விடும்போது கைக்கணக்கில் விட வேண்டும். தும்பினை விட்டுச் செல்லும் இருவரும் ஒரு கயிற்றுக்கு தேவையான தூரத்துடன் தும்பு விடுவதை நிறுத்திவிட்டு இரண்டு தும்பு முடிச்சுக்களின் நுனிப்பகுதியும் ஒன்று சேர்த்து மற்றைய கைத்து மெஷின் கொழுவியில் கொழுவுவார்கள். கேஜ் என்னும் கருவியினூடாக இரண்டு தும்புகளையும் ஒன்று சேர்ந்து தும்பு விட்ட இருவரில் ஒருவர் கேஜை பிடித்து மற்ற நபர் சக்கரத்தை மெதுவாக சுற்றுவார். முதலாவது பொறியும் இரண்டாவது பொறியும் எதிர் எதிராக இருக்கும். இரண்டு பொறிகளிலும் ஒரே நேரத்தில் சுற்றப்படும் பொழுது கேஜ் பிடித்திருப்பவர் முதலாவது பொறி வரைக்கும் மெதுவாக நடந்து சென்று இரண்டு தனித்தனி தும்பு முடிச்சுக்களையும் ஒன்றோடு ஒன்று முறுகிப் பின் செல்வார். தேச்சின் தொழிற்பாடு இரண்டு தும்பு முடிச்சுக்களையும் ஒன்று சேர்ந்து இறுகப் பின்னுவது ஆகும். சின்னக் கயிறு அல்லது சின்ன முடிச்சு, இளக்கயிறு போன்ற வகைகள் கயிறுகளில் முதல் உற்பத்தி செய்யப்படும். வேலி அடைப்பதற்கும் தோட்ட வேலைகள் போன்ற சிறு வேலைகளிற்காக இவ்வகை கயிறு பெரும்பாலும் பயன்பாட்டில் இருப்பதை அவதானிக்கலாம். கொழும்புத்துறையில் ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலாக மேற்கொள்ளப்பட்டு வந்த தும்புக் கைத்தொழில் தும்பை மூலப் பொருளாகக் கொண்டு கயிறு பின்னுவது இப்பிரதேச மக்களின் வாழ்வாதாரமாக இருந்து வந்துள்ளது. குடும்பத்தில் இருக்கும் முதியவர்கள், இளையோர்கள், சிறுவர்கள் என குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து இத்தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் தொடங்கியதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் கொழும்புத்துறை தும்புக் கயிறு யாழ்ப்பாணமெங்கும் மிகவும் பிரசித்தி பெற்றிருந்தது. கொழும்புத்துறை தும்புக் கயிறு என்றால் தரம் மிக்கது என்று சிறப்பு பெயர் பெற்றிருந்தது.
ஆண்டுக்கு முதலுங்க நல்ல வருமானம் வந்தது. சந்தைப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தது. எல்லா இடத்தாலும் வந்து தும்புகள் தும்பு தறி கட்டுறதுக்கு எடுக்கிற ஆட்கள் இப்போ தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகு பெருசாக ஊட்டம் இல்லை. அதால் சனம் பெருசாக இதை நாடுறையில் கையை விட்டு விடுது.
குடாநாட்டுக்கான தரைவழி போக்குவரத்து யுத்தத்தின் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் அத்தியாவசிய பொருட்கள் கடல் வழியாக யாழ் மாவட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டது. தும்பு கயிற்றுக்கு நல்லதோர் சந்தை வாய்ப்பு அக்காலத்தில் இருந்தது எனலாம். கொழும்புத்துறையில் தும்பு கைத்தொழிலை மேற்கொள்ளும் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வருமானத்தை பெற்றுக்கொண்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின் தரைவழி போக்குவரத்து முழுமையாக திறக்கப்பட்டது. பல்வேறு கயிறுகள் குறைந்த விலையில் தாராளமாய் யாழ்ப்பாணத்தில் கிடைத்தன. இதனால் கொழும்புத்துறையில் செய்யப்பட்ட தும்புக் கயிறு பெரும் பின்னடைவை சந்தித்தது.
வேறு வேறு டயர் நூல்கள் இதுகள் வாரத்தால், சாக்கு நூல்கள் அப்படி வேறு வேறு ஐட்டங்கள் வாரத்தால் இருக்கிறதால இந்த க இதுகளுக்கு பெருசான விலை இல்லை. அதால் சனங்கள் கையை விட்டு விடுது.
தும்புக் கயிற்றுக்கான கேள்வி குறைவடைந்தமையினால் அதை உற்பத்தி செய்த கொழும்புத்துறை வாழ் குடும்பங்களும் இத்தொழிலில் ஈடுபடுவதனை குறைத்து கொண்டன. இக்குடும்பங்களினைச் சேர்ந்த இளையோர்கள் வேறு தொழில்களுக்குச் சென்றனர். அரச தனியார் உத்தியோகம் பெற்றனர்.
இப்போ இப்போ ஒரு பதினஞ்சு இருபது குடும்பம் தான் செய்யுது இந்த தொழிலை. மட்டையாலும் இப்போ விலைவாய்ப்பால் செய்ய முடியாமல் இருக்குது.
எல்லாம் வளர்ந்துண்டு போய்க்க வளர்ச்சி அடையக்க இந்த சிறு கைத்தொழில் அதில் கைவிடுறதாகவும் ஒரு சுய தொழில்களை கவலையினமாக விடுவினம். அதுதான் சொல்ல போகிறேன்.